சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்க்கெட்டில் அப் ட்ரெண்ட் வந்து வரப்போகுதா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இது மூன்றும் எதெல்லாம் ரொம்ப முக்கியமான லெவலில் ட்ரேட் வந்து பண்ண போகிறாங்க, எங்கெல்லாம் வந்து பிரேக் அவுட் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணி டெய்லி ப்ரெடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித்தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய ப்ராஃபிட் அப்படின்றது லாஸ் தான், சரிங்களா? இன்றைக்கி நம்ம லாஸ் தான் வந்து பண்ணியிருந்தோம் நம்மளுடைய வாட்ஸ்அப் ப்ரீமியம் ட்ரைனிங் குரூப்பில். ஸோ ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது இன்றைக்கி நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேற்று நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை சொல்லியே வந்து ஆகணும். நேற்று நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டவுன் சைடு மூமெண்ட்டை வந்து எங்கேயா இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். நல்ல ஒரு கேப் அப் ஓப்பனிங் பிறகு தான் ஒரு அப் சைடு மூமெண்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், சரிங்களா? ஸோ அப்படி எதுவும் வந்து நடக்கலை. நம்ம நேற்று ப்ரிடிக்ஷன் பண்ணதுக்கு ஆப்போசிட்டாக மார்க்கெட் வந்து போயிருக்கு. ஸோ நேற்றைய ப்ரிடிக்ஷன் அப்படின்றது தோல்விகரமானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஏன்னா எல்லாராலையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிச்சயமாக கொடுக்கவே முடியாது இல்லைங்களா? என்னாலையும் அதை நான் வந்து ஏற்றுக்கிட்டே ஆகணும். அப்போது இன்றைக்கி எப்படி வந்து ப்ரிடிக்ஷன் பண்ண போகிறோம், எதையெல்லாம் நம்பி நான் வந்து என்ட்ரி எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ஃபிபோனோச்சி லெவல்ஸை பயன்படுத்தி தான் ப்ரிடிக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம், சரிங்களா? அப்படி பார்க்குறப்போ ஃபிபோனோச்சி பற்றி உங்களுக்கு பேசிக்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் மேலே ஐ பட்டனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு பேசிக்கான ஃபிபோனோச்சினா என்ன, ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை வந்து எப்படிலாம் பயன்படுத்துறது, எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக வந்து தெரிய வரும். இப்போது மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்சைட் மூமெண்டத்தில் வந்து க்ளோஸ் வந்து வச்சுருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ நாளைக்கு எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கேப் அப்பாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன். இப்போது சரிங்களா, இங்கே இருந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஃபால் வந்து நடந்துச்சு. ஸோ இங்கே இருந்து நான் வந்து ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணிக்கிறேன். அப்படி ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணிக்கிட்ட பிறகு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டு ஐம்பது சதவீதம் அப்படின்ற ரிட்ரேஸ்மெண்ட் லெவலை வந்து நெருங்கிருச்சு. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன். சரிங்களா, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஏழு அப்படின்ற புள்ளியில் அதற்கு மேலோ கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ இது என்ன லெவல், அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதம் அப்படின்றது கோல்டன் ரேஷியோ லெவல். ஸோ இந்த அறுபத்தி ஒரு புள்ளி எண்பது சதவீதத்தை மார்க்கெட் ரீச் பண்ணும்போது ரிஜெக்ஷன் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ப்ரீவியஸாக இங்கவும் நல்ல ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து இருந்திருக்கு. ஸோ அதனால் இங்கே நான் கொஞ்சம் புட் ஆப்ஷன் சைடு கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். சரிங்களா, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஏழு அல்லது அதற்கு மேலோ பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகுது அப்படின்றப்போ M pattern, triple top pattern, head and shoulder pattern, இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஏதாவது உருவாகுது அப்படின்றப்போ நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதத்தில் ஃபேக் அவுட் நிறைய நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடங்கள்ல நம்ம அதை வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதனால் அங்கே அவசரப்பட்டு நான் கால் ஆப்ஷன் சைட் போக போகிறது கிடையாது. இதை நான் மேக் ஆர் பிரேக் லெவல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஏழு அப்படி எதுவும் பேட்டர்ன் உருவாகலை, நல்ல ச இங்கே நல்லா வந்து சஸ்டெயின் ஆகிறாங்க அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூறுக்கு மேலே அப்படின்றப்போ நம்ம வந்து கால் சைட் போகலாம். சரிங்களா, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு அப்படின்ற லெவலுக்கு மேலே போகும்போது இங்கே சஸ்டெயின் பண்ணணும். சஸ்டெயின் அப்படின்றது பதினைந்து நிமிடமாவது இந்த இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ஏழுக்கு மேலே ரியல் பாடிஸில் ட்ரேட் வந்து நடக்கணும். ஸோ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுக்கு மேலே ட்ரேட் வந்து நடக்குது அப்படின்றப்போ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி தொண்ணூறு, எட்நூறு. சரிங்களா, ஏன் ரொம்ப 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 சின்ன டார்கெட்ஸாக வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயம்தான். சரிங்களா, ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான செல்லர்ஸ் வந்து இருக்காங்க. சரிங்களா, ஸோ இங்கே மார்க்கெட்டு நாளைக்கு என்ன வால்யூம் வந்து கொடுக்க போகுது, எந்த இடத்துல வந்து ஏறப்போகுது, பத்து மணிக்கு நல்ல ஒரு அப் மூவ் வரும், பத்து நாற்பதுக்கு ஒரு நல்ல ஒரு டவுன் மூவ் வரும் அப்படின்ட்டு நம்மளால் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஸோ அங்கே வால்யூம் எப்படி வரப்போகுது அப்படின்ட்டு நம்மளுக்கு லைவ் மார்க்கெட்டில் தான் தெரியும். நம்ம இப்போ ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சு ப்ரிடிக்ஷன் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா, வால்யூம் அங்கே ஆக்ட் ஆகாது அப்படின்றப்போ நான் குறிப்பிட்ட லெவல் சைடில் எல்லாம் ரிவர்சலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா எப்போ வேணும்னாலும் மார்க்கெட்டை கவித்து விடக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான செல்லர்ஸை ப்ரீவியஸாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வால்யூம் ஆக்ட் ஆகாத பட்சத்தில், அதாவது அப்சைடில் நல்ல ஸ்ட்ராங்கான வால்யூம் இல்லாத பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் மார்க்கெட்டு ரிவர்சலை எடுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த சைட் போகலாம், கால் சைட் போகிறவங்க. ஓகேவா? Okay, done. Okay, நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக வந்து ஓப்பன் ஆகுது அல்லது கேப் டவுனாக ஓப்பன் ஆகுதுன்னா எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் ஃபிபோனச்சி தான் வந்து பயன்படுத்தியிருப்போம். சரிங்களா? நல்ல ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி நாற்பது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட்டே பண்ணக்கூடாது. சரிங்களா? அங்கே விக்ஸு மட்டும்தான் க்ரியேட் பண்ணணும், பிரேக் அவுட்டே பண்ணக்கூடாது. ரியல் பாடியில் இங்கே வந்து க்ளோஸே வந்து வைக்கக்கூடாது. அப்படி க்ளோஸே வந்து வைக்கல, இந்த லெவலுக்குள்ளேயே சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ எப்பொழுது அறுபத்தி ஓராயிரத்தி சாரி இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போது இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுக்கு மேலே இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது நம்மளுடைய பிளான். இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி நாற்பது அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்றப்போ அடுத்த டார்கெட் இது இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பதிமூணு, அங்கேருந்து ஒரு ரைஸ் ஆகும். அடுத்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பதிமூணு பிரேக் அவுட் பண்ணும்போது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அங்கேருந்து ஒரு ரைஸ் ஆகும். சரிங்களா? ஸோ ஒரு செல் அண்ட் ரைஸ் பிளான் தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. சரிங்களா? ஓகே, நல்ல ஒரு கேப் டவுனாக ஓப்பன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றப்போ எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபது தான் தீர்மானிக்கக்கூடிய லெவலாக வந்து இருக்க போகுது. இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி லெவலு எழுபது லெவலுக்குள்ளே நமக்கு வந்து பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகும் போதோ அல்லது ரிவர்சல் வால்யூம்ஸ் வந்து கிரியேட் ஆகும் போதோ நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைட் போகலாம். சரிங்களா? ஓகே, இந்த லெவல்ஸில் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும்போது நாம் வந்து என்ட்ரி எடுக்க போகிறோம். ஸோ இங்கே அப்சைடில் போகுது அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி நாற்பது, இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பது வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய டார்கெட்டாக வந்து இருக்க போகுது இந்த பேட்டர்ன்ஸ் உருவாகும் போது. எப்போ நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைடு வரோம்? இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபதுக்கு பிறகு. ஏன்? இதுதான் வந்து கோல்டன் ரேஷியோ. முன்ன ஒரு கோல்டன் ரேஷியோவை பற்றி பேசியிருந்தோம், அது அப் சைடில். இப்போ ஒரு கோல்டன் ரேஷியோவை பற்றி பேசுகிறோம், அது வந்து டவுன் சைடில். ஸோ இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபது அப்படின்ற லெவலுக்கு பெலோவாக எப்பொழுது மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகுதோ, சஸ்டைனா என்ன, பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக ரியல் பாடிஸில் வந்து க்ளோஸ் வந்து வைக்கணும் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபதுக்கு பெலோவா. ஸோ அப்படி பெலோவா சஸ்டைன் ஆகுது அப்படின்னாக இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி முப்பது, இருபத்தி ஒன்று ஐநூறு. சரிங்களா? இருபத்தி ஒன்று ஐநூறு அப்படின்ற புள்ளி மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த இருபத்தி ஒன்று ஐநூறு அப்படின்ற புள்ளி சந்திக்கும் போது புக் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ப்ரீவியஸாக இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான புல் பேக் வந்து நடந்திருக்கு. இன்றைக்கி தான் அது வந்து நடந்துச்சு. ஸோ அதே போல் இங்கவும் வந்து புல் பேக் நடப்பதற்கு வந்து சாத்தியங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
அடுத்து பேங்க் நிஃப்டியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லெவல்ஸை பற்றி பேசுவோம். அப்படி பார்க்குறப்போ பேங்க் நிஃப்டியில் இந்த ஹையிலிருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ராப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷன். இப்போ ஏறக்குறைய அந்த லைனை வந்து மார்க்கெட்டு ட்ரேட் வந்து இங்கே நடந்துருச்சு. இப்போது நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நல்ல ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து வந்திருக்கு, இங்கேருந்து நல்ல ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து வந்திருக்கு. ஸோ இங்கேருந்தும் நல்ல ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து வரணும் இல்லைங்களா? அதற்குண்டான முக்கியமான லெவலை நம்ம எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை வச்சு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். சரிங்களா? ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை இந்த புள்ளியிலிருந்து சரி இந்த ஹை வரை ட்ராப் பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டிங் லெவலாக வந்து இருக்குது. மார்க்கெட் ஃப்ளாட்டாக வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி ஐந்து அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாத வரை புட் ஆப்ஷன் சைட் போக வேண்டாம். சரிங்களா? ஸோ நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி ஐந்து அப்படின்ற புள்ளியிலிருந்து மார்க்கெட்டு ரிவர்சல் ஆகலாம். இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிட்டா இது மேஜர் லெவல் பிரேக் அவுட்டு, அதனால் அப்சைட் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த ட்ரெண்ட் லைனில் இருந்து மல்டிபிள் டைம் ரிஜெக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தால் இங்கேருந்து ரிவர்சல் ஆகலாம். ஸோ இங்கே முடிவுகள் எடுக்கும்போது ரொம்ப தெளிவாக ரொம்ப நிதானமாக எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்பது அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து ஒரு ரைஸ் எகைன் செல் ஆகும். சரிங்களா? நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. ஸோ இந்த லெவல் வரைக்கும் வந்து அடையும். சரிங்களா? ஸோ இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்கேஸ் கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ என்ன பண்ணலாம்? நல்ல ஒரு கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த ஜோனை கேப் டவுனாக ஓப்பன் ஆகி இந்த ஜோனை வந்து அடையிறப்போ ரிவர்சலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் ஃபைனல் லெவல் சப்போர்ட். ஸோ ரிவர்சல்னால் நமக்கு என்ன பேசிக்காக பேட்டர்ன்ஸ் தான். கால் ஆப்ஷனை பை பண்ண வாய்ப்புகள் உள்ள பேட்டர்ன்ஸ் எது? W pattern, triple bottom pattern, ஒரு inverted head and shoulder patterns. So இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஏதாவது உருவாகிறப்போ நான் வந்து பை சைட் போக போகிறேன். இந்த ஜோனுக்குள்ளே உருவாகக்கூடிய பேட்டர்ன் அட்லீஸ்ட் வந்து நாற்பத்தி எட்டாயிரம், அதற்கு பிறகு நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. எப்பொழுது put option in case gap டவுனாக ஓப்பன் ஆகி மார்க்கெட் டவுன் சைடு வராங்கன்னா எப்போ புட் ஆப்ஷன் பை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எழ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு பிலோவாக சஸ்டெயின் ஆகணும். ஸோ நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு பிலோவாக சஸ்டெயின் ஆகிறப்போ நம்ம வந்து புட் ஆப்ஷன் பை பண்ண போகிறோம். நம்மளுடைய டார்கெட் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்றப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, அதிகபட்சம் நாற்பத்தி ஏழாயிரம் வரை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போது கேப் அப்பாக ஓப்பன் ஆச்சுன்னா எப்படிப்பா ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் மிகப்பெரிய சிக்கலே வந்து இருக்குது. ஸோ என்ன அப்படின்றத இப்போ பேசிடுவோமே.
இப்போது கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சின்ன அளவு கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது. இப்போது நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் க்ளோஸ் ஆகிறாங்க, ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பதில் ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ டவுன் சைடு வராங்கன்னா இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்சல் ஆகும். சரிங்களா? இதை வந்து புரிஞ்சுக்கிங்க. இன்கேஸ் அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு முந்நூறில் ஓப்பன் ஆகுறாங்க அல்லது அதற்கு மேலே ஓப்பன் ஆகுறாங்க, இந்த ஜோனை வந்து நெருங்குறாங்க, நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு வரை இருக்கக்கூடிய புள்ளியை வந்து நெருங்குறாங்க அப்படின்றப்போ புட் ஆப்ஷன் சைடு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்றத இப்போ நம்ம சொல்லலாம். சரிங்களா? இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பதுங்களா, நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படின்றது ஆல் டைம் ஹை. ஸோ இந்த ஆல் டைம் ஹையை இன்னும் மார்க்கெட்டு ஒரு டைம் கூட அட்டன் பண்ணவே இல்லை. சரிங்களா? ஸோ பிரேக் அவுட்டுக்காக முயற்சி பண்ணும்போது இந்த மாதிரி மேஜரான லெவல்ஸை அட்டன் பண்ணும்போது அங்கேருந்து ஃபஸ்ட் டைமில் ரிஜெக்ஷன் ஏற்படுவது சகஜமான ஒரு விஷயம். சரிங்களா? அது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அந்த இடத்துல தான் நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறிலிருந்து அறநூறு வரை, நானூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறு வரை ஏறக்குறைய நூற்றி ஐம்பது புள்ளியில் நான் ட்ரேட் பண்ண போகிறதே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து வாட்ச் பண்ண போகிறேன். இங்கேருந்து பேட்டர்ன்ஸ் ஏதாவது உருவாகுதா, பேட்டர்ன்ஸ் உருவானதான் நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போக முடியும், அல்லது வால்யூம் ஏதாவது கிரியேட் ஆகுதா, வால்யூம் கிரியேட் ஆனதான் நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போக முடியும் அப்படின்ட்டு இதற்காக வந்து வெயிட் பண்ண போகிறேன். ஒரு மேஜரான லெவல்ஸில் மார்க்கெட்டில் ரிஜெக்ஷன் வருது அப்படின்ட்டு வைங்களேன், நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூறு அதிகபட்சம் இந்த லெவல் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த லெவலை பயன்படுத்தி புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணிக்கலாம். எப்போ நாற்பத்தி எட்டு அறநூறுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுதோ அதற்கு பிறகு தான் ஸ்ட்ராங்கான கால் ஆப்ஷன் சைட் போக முடியும். சரிங்களா? என்ன காரணம்? ஒரு மேஜரான லெவல் பிரேக் அவுட்டுக்கு பிறகு. அடுத்து நாளைக்கு நம்மளுடைய ஹீரோ யார்? சென்செக்ஸ் தான். சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி நாளைக்கு ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்து நம்மளுடைய லெவல்ஸ் வந்து இருக்க போகுது. ஃபால் ஆன ஏரியாவில் இருந்து இந்த புள்ளி வரைக்கும் இங்கே தொடக்க புள்ளியாகவும் இதை வந்து முடிவு புள்ளியாகவும் வச்சு ஃபிபோனச்சி ட்ராப் பண்ணும்போது மார்க்கெட் ஐம்பது சதவீத ரிட்ரேஸ்மெண்ட்டை வந்து நிறைவு செஞ்சிருச்சு. நம்மளுடைய தியரி என்ன? ஐம்பது சதவீத ரிட்ரேஸ்மெண்ட்டு, ஒரு இம்பல்சிவ்க்கு பிறகு வரும் கரெக்டிவ் வேவ் ஐம்பது சதவீத ரிட்ரேஸ்மெண்ட்டை நிறைவு செய்த பிறகு இம்பல்சிவை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஒரு எழுபது சதவீதம் வந்து வாய்ப்பு இதில் இருந்து இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத அப்புறம் பேசுவோம். இப்போ மார்க்கெட்டு கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா அல்லது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி அப்சைட் போகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப மேஜரான லெவல் இது எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தாங்க. ஸோ இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்றதை இரண்டு விதத்திலும் நாம் வந்து செயல்படுத்தலாம். இந்த லெவலுக்கு மேலே பதினைந்து நிமிடங்களுக்கு மேலேயாவது இந்த புள்ளிக்கு மேலே மார்க்கெட்டு ரியல் பாடியில் சஸ்டெயின் வந்து பண்ணணும். ஸோ அப்படி ப சஸ்டெயின் பண்ணுறப்போ ஃபர்தராக அப்மூவ் வந்து போகலாம். அப்படி அப்மூவ் போகிறோம் அப்படின்னாலும் ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய செல்லிங் ப்ரெஷரை மனதில் வந்து வச்சுக்கணும். எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு எழுபத்தி ரெண்டு இரநூறு, எழுபத்தி ரெண்டு இரநூறு அப்படின்றதுக்கு பிறகு எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபது, முந்நூற்றி எழுபது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டார்கெட் வச்சு போகலாம். எப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் நல்ல ஸ்ட்ராங்கான புள்ளிஸ் வந்து வரப்போகுது. இன்னொரு முறை மீண்டும் வந்து சொல்லிக்கிறேன், நம்ம முன்னாடி நாளில் வந்து இருக்கோம். லைவ் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு வால்யூம் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம மார்க்கெட் அப்போ பார்க்கும்போது தான் வந்து தெரியும். ஸோ அதனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து இதில் மாறுபாடுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ நம்மளுடைய தியரிக்கு வருவோம். ஐம்பது சதவீதம் மார்க்கெட்டு ரிட்ரேஸ்மெண்ட்டை வந்து நிறைவு செஞ்சிருச்சு. இப்போது பிரேக் டவுன்னா எப்போப்பா என்ட்ரி எடுப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்னு வச்சு ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணிக்கிறோம். எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு அப்படின்றது ஸ்ட்ராங்கான சப்போர்ட். இந்த எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு அப்படின்ற புள்ளிக்கு மேலேயே மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குதுன்னா பிரேக் அவுட் அப்சைடில் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. எப்போ எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்ற லெவலில் பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ தான் நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைட் போக போகிறோம். கால் ஆப்ஷன் சைடில் ஃபர்தராக நம்மளுடைய டார்கெட் வந்து கொடுத்தாச்சு. எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஃபஸ்ட் டார்கெட்டாக வச்சுக்க போகிறோம். எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஃபர்தராக முன்கூட்டியே டார்கெட் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ கேப் டவுனாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், அல்லது எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறு பிரேக் டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி ரெண்டு, எழுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம செல் அண்ட் ரைஸ் மூலியமாக வந்து வரப்போகிறோம். ஒரு கேப் டவுன் மூலியமாகவோ அல்லது மார்க்கெட் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபால் ஆன பிறகோ இந்த எழுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வரை இருக்கக்கூடிய ஜோன் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோனாக வந்து செயல்படும். இந்த எழுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்றது எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு இந்த ஜோனுக்குள்ளே நமக்கு ரிவர்சலாக பேட்டர்ன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகலாம். ஸோ அந்த பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகுது அப்படின்றப்போ நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைட் போகலாம். சரிங்களா? எழுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சிலிருந்து எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழிலிருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகலாம். சரிங்களா? அப்படி ஆகிறப்போ அதிகபட்ச டார்கெட் என்ன? எழுபத்தொன்று எட்நூறு. எழுபத்தொன்று எட்நூறுக்கு பிறகு எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பதாக இருக்கும். எப்பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து வரப்போகுது ஒரு கேப் டவுனுக்கு பிறகு எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணி சஸ்டெயின் பண்ணும்போது தான். சரிங்களா? எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணி சஸ்டெயின் பண்ணுறாங்க அப்படின்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்று முந்நூறு, எழுபத்தி ஓராயிரம் அப்படின்றது ஃபைனல் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இது மூன்றுலையும் எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸாக இருக்க போகுது, எப்பெல்லாம் வந்து அப் ட்ரெண்ட் வந்து வரப்போகுது, மார்க்கெட் அப் ட்ரெண்டுக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது, எந்த லெவல்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.